ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கண டாபிக்ல பொருள்கோள் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ பொருள்கோள்னா என்ன, அதோட வகைகள் என்ன, அந்த வகைகளுக்கான எடுத்துக்காட்டுகள் என்ன, எந்த மாதிரி செய்யுள் வந்துச்சுன்னா அது என்ன வகை அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கலாம், இதெல்லாமே நம்ம தெளிவா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9th old புக்ல தான் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ 10th book new book இயல் 5ல உங்களுக்கு இருக்கும். பொருள்கோள் அப்படிங்கிறது என்ன, அதோட வகைகள் 8ன்னு இருக்கும். அது போக 3 வகை சொல்லியிருப்பாங்க, மீதி வகை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுவே 9th old book இருக்கு இல்லையா, அந்த ஓல்டு புக்ல டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 இந்த 3 டேர்ம்லையுமே இயல் 2ல உங்களுக்கு இருக்கும். 3ஆ பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1 2 3 இந்த மாதிரி 3ஆ பிரிச்சு அதோட வகைகள் ஃபுல்லாவே 8ஐயுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல நம்ம நியூ புக்கு அதுக்கப்புறம் ஓல்டு புக் ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் அந்த 8 வகை ஃபுல்லாவே தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு, எந்த மாதிரி வந்துச்சுன்னா, எந்த செய்யுள் வந்துச்சுன்னா எந்த பொருள்கோள் அப்படிங்கறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறத நீங்க தெளிவா கத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிளாஸ்க்குள்ள போலாமா? பாருங்க, இப்போ பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? சோ பொருள்கோள் அப்படின்னா இப்போ ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுள்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதோட பொருள் ஒண்ணு இருக்கும் இல்லையா? சோ பொருளுக்கு ஏத்த மாதிரி நம்ம சொற்களை வந்து மாற்றியோ இல்ல சேர்த்தோ பொருள் வச்சு அதாவது அந்த மாதிரி நம்ம வந்து அந்த சொற்களை சேர்த்தோ மாற்றியோ வந்து பொருள் கொண்டுகிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் பொருள்கோள் அப்படின்னு பேர். ஓகேங்களா? சோ பாருங்க, பொருள் கொள்ளும், இந்த கோ அப்படிங்கிற குறில் நெடிலாகும். ஓகேங்களா? அப்போ பொருள்கோள், புரியுதுங்களா? சோ இப்ப என்ன ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுள்ல இருக்க சொல் பாத்தீங்க அப்படின்னா சொற்களை பொருளுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கிறது. ஓகேங்களா? சோ இங்க முன்னாடி இருக்கிறத கடைசியாவும், கடைசியா இருக்கிறத முன்னாடியும், முன்னாடி இருக்கிறத மேலடியிலையும், மேலடியில இருக்கிறத முன்னாடி, இந்த மாதிரி அந்த சொற்களை நம்ம பொருளுக்கு ஏத்த மாதிரி மாத்தி எழுதிக்கிறோம். அந்த மாதிரி வச்சு நம்ம பொருள் கொண்டுக்கிறதுக்கு பேரு தான் பாத்தீங்கன்னா பொருள்கோள். அந்த பொருள்கோள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 வகையா இருக்கு. என்னென்ன அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் அப்படின்னு 8 வகை இருக்கு. ஓகேங்களா? சோ அந்த ஒவ்வொன்றுமே இப்ப இலக்கணத்தை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு தலைப்பு படிச்சோம் அப்படின்னா அந்த தலைப்புல இருந்தே உங்களால அந்த தலைப்போட பொருள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்தே உங்களால பாதி இது இன்ஃபர்மேஷன் உங்களால சொல்ல முடியும். ஓகேங்களா? சோ புரிஞ்சிக்க முடியும். சோ பாருங்க, இப்போ ஆற்று நீர் அப்படின்னா ஆற்று நீர் மாதிரி நம்ம பொருள் கொண்டுக்கிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி மொழி மாற்றுனா அந்த மொழியை மாத்திக்கிறோம்னு அர்த்தம். நிரல் நிறைனா நிரல் நிறை அப்படின்னா வரிசையாகன்னு அர்த்தம். அப்ப வரிசையா நம்ம வச்சுக்கிறது.
விற்பூட்டுனா வில்ல பூட்டுறது. ஓகேங்களா? சோ வில்ல எப்படி பூட்டுவோம்? இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா வில் இருக்குன்னா இந்த இடத்துல இருந்தும் இந்த இடத்துல இருந்தும் சேர்த்துதான் ஒரு கைத்தை கட்டி நம்ம பூட்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி. ஓகேங்களா? அதே மாதிரிதான் ஒவ்வொன்றுக்குமே அந்த தலைப்பை படிச்சாலே உங்களுக்கு அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது புரியும். ஸோ அதை பொறுத்து நம்ம ஈஸியா நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு 10th புக்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன இருக்கும் அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள் இருக்கும், நிரல் நிறை பொருள்கோள் இருக்கும், கொண்டு கூட்டு பொருள்கோள் இருக்கும். இந்த மூணு தான் இருக்கும். இந்த மூணையும் இங்க படிச்சுக்கலாம். மீதி அஞ்சையும் நம்ம 9th old புக்ல படிச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, ஆற்று நீர் பொருள்கோள். ஆற்று நீர் எப்படி நேரா போகுதோ, ஓகேங்களா? ஸோ இப்ப இங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா எப்படி போகும் உங்களுக்கு? இந்த மாதிரி எப்படி நேரா தான் போகும். வளைவு இருந்தா கூடவே உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேரா அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே தான் போகும். ஓகேங்களா? சோ இப்ப இங்க வர்றது மறுபடியும் ரிவர்ஸ்ல போறது அப்படியெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? சோ இங்க வருதுன்னா அதே ஓட்டத்துல அப்படியே போகும். அது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நெளிவு சுழிவு இருந்தா கூடவே அந்த ஓட்டத்துல மாறுபாடு இருக்காது. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி அந்த இருக்கிற செய்யுள்ள நம்ம பொருள் அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேரு ஆற்று நீர் பொருள்கோள். பாருங்க, சீவக சிந்தாமணில இருந்து ஒரு செய்யுள் கொடுத்திருக்காங்க. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல்கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நெற்பயிர் வந்து எப்படி வந்து சின்னதா இருக்கும். ஓகேங்களா? சோ பச்சை பசேன்னு சின்னதா வரும். அதுக்கப்புறம் பெருசா வளர்ந்து நேரா நிற்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த நெற்கதிர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே இப்படி சாயும் இல்லையா? ஃபர்ஸ்ட் இப்படி நேரா நிற்கும், அதுக்கப்புறம் அப்படியே இப்படி சாயும் இல்லையா? சோ அந்த மாதிரிதான் பாத்தீங்க அப்படின்னா பணம் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் பண்பற்று இருக்காங்க இல்லையா மக்கள், அவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பணிவே இல்லாம அப்படியே தலை நிமிர்ந்து நேரா நிக்கிற மாதிரி நிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பணிவு அவங்க கிட்ட சுத்தமாவே இருக்காது. ஆனா கதிர் எப்படி முற்றியதுக்கு அப்புறம் தலை வணங்கி நிக்குதோ அந்த மாதிரி கற்றவர்கள் முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க, வணங்கிதான் நிக்கணும். சோ அந்த மாதிரிதான் இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? சோ நெல் அப்படிங்கிற அந்த எழுவாய் பாத்தீங்க அப்படின்னா ஈன்று நிறுவி இறைஞ்சி அப்படிங்கிற தொழில்களுக்கு வந்து காய்த்தவே அப்படிங்கிற வினையச்சத்தை பெற்று. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், பயனிலைன்னு வரும். சோ கடைசியா வர்றது பயனிலை தான் இல்லையா? சோ பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கும். ஈன்று நிறுவி இறைஞ்சி இது மூணுமே என்னது உங்களுக்கு வினையெச்சம். ஓகேங்களா? சோ ஈன்று முடித்தான், நிறுவி வந்தான், இறைஞ்சி, இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அது வினையெச்சங்கள். சோ இந்த மாதிரி வர்றது காய்த்தவை அப்படிங்கிற அந்த பயனிலையை கொண்டு முடியுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா?
சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா எப்படி வருது? ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படியே இங்க இதோட பொருள், அடுத்து இதோட பொருள், அடுத்து இதோட பொருள், அடுத்து இதோட பொருள். அப்போ பாடலோட தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆற்று நீர் எப்படி போகுதோ அதே மாதிரி நேரா பொருள் கொள்ளுது இல்லையா? சோ எந்த ஒரு சொல்லையும் நம்ம மாத்தி எடுத்துக்கல, இருக்கிற சொல்ல அப்படியே எடுத்து அதோட பொருளை நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஆற்று நீர் மாதிரி நேரா பொருள் கொண்டுகிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரல் நிறை அப்படிங்கிறதுக்கு வரிசை அப்படின்னு பொருள். நிரல் நிறைனா என்ன? வரிசை அப்படின்னு பொருள். சோ அப்ப சொற்களை பாத்தீங்க அப்படின்னா அந்த முறையில இருந்து மாத்தாம அப்படியே வரிசையா நம்ம எடுத்துக்கிறது தான். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி எடுத்துக்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஆற்று நீர் பொருள்கோள் இருக்கு இல்லையா, அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம செய்யுள் பார்க்கும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து நிரல் நிறை பொருள்கோள் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு ரெண்டு வகையா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது எந்த வகையும் இல்லை. ஆனா நிரல் நிறை பொருள்கோள் பாத்தீங்க அப்படின்னா முறை எதிர் அப்படின்னு ரெண்டு வகையா இருக்கு. முறை அப்படின்னா நேர் நேரா அப்படியே எடுத்துக்கிறது. ஓகேங்களா? சோ எழுவாய் பயனிலைன்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த எழுவாய் பாத்தீங்க அப்படின்னா எழுவாய்க்கு பயனிலை என்ன நேரா இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கிறது. அதுதான் வந்து உங்களுக்கு முறை நிரல் நிறை பொருள்கோள். பாருங்க, செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்துதல். ஓகேங்களா? சோ எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஓகேங்களா? சோ இங்க பாத்தீங்க அப்படின்னா அன்புக்கு பண்பு, அடுத்து அறத்துக்கு பயன் அப்படின்னு தான் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து எழுவாய். ஓகேங்களா? சோ அது பெயரச்சமோ பெயர் சொல்லோ வினை சொல்லோ எதுவா வேணா வரலாம். எழுவாய்க்கு பயனிலையை அப்படியே நேரா இருக்கிற வரிசையில அப்படியே எடுத்துக்குவோம். இது ஃபர்ஸ்ட்னா இதுவும் ஃபர்ஸ்ட், இது செகண்ட்னா இதுவும் செகண்ட், அந்த மாதிரி அதோட வரிசையை அப்படியே நம்ம எடுத்துக்கிறதுக்கு பேரு தான் பாத்தீங்க அப்படின்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். இதுவே மாத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எதிர் நிரல் நிறை பொருள்கோள். பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. பண்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இல்வாழ்க்கையின் பண்பு தான் அன்பு. ஓகேங்களா? அதோட பயன்தான் அரண். அப்போ அப்படியே இருக்கிற வரிசையில அப்படியே எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பாத்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு தெளிவா புரியும். பாருங்க, எதிர் நிரல் நிறை பொருள்கோள். பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா விலங்கு மக்கள் கற்றோர் ஏனையவர். இப்ப இருக்கு இல்லையா, நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்த மாதிரி எடுத்தோம்னா எப்படி வரும்? விலங்குக்கு கற்றவரும் மக்களுக்கு ஏனையவரும் வரும். சோ அப்படி வரக்கூடாது. ஓகேங்களா? சோ எழுவாய்க்கு பயனிலைய நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? அப்படியே வரிசையா எடுத்தா அது முறை நிரல் நிறை பொருள்கோள். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா விலங்கோடு ஏனையவர் மக்கள் கற்றார். ஓகேங்களா? சோ கற்றவர்கள் தான் மக்கள், மற்றவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா விலங்கோடு ஒப்பிடுவார்கள். அப்ப பாத்தீங்க அப்படின்னா எப்படி எடுக்கிறோம்? இப்ப எழுவாய் எழுவாய் பயனிலை பயனிலைன்னு இருக்கு அப்படின்னா கிராஸா. ஓகேங்களா? சோ முதலுக்கு ரெண்டாவதும் ரெண்டாவதுக்கு முதலையும் நம்ம மாத்தி எடுத்துக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஓகேங்களா? சோ அதுதான் நம்ம எதிர் நிரல் நிறை பொருள்கோள் சொல்றோம். முறைனா அப்படி நேரா ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு செகண்டுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கொண்டு கூட்டு பொருள்கோள். சோ கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா இப்போ ஒரு செய்யுள்ள அடிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுல இருக்க சொற்களை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மாத்தி நமக்கு தேவையான இடத்துல கொண்டு போய் அதை வந்து வச்சு நம்ம பொருள் கொண்டுக்கிறது. பாருங்க, ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கள். நம்ம கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல வச்சு பொருள் கொண்டுக்கிறது. பாருங்க, ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. ஆழத்துனா என்ன? ஆழத்து மரத்து மேல குவளை, குவளைன்னா என்ன? குவளை பூ சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப ஆழத்து மரத்து மேல குவளை பூ, குளத்துல வாளின் நெடிய குரங்கு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? சோ இப்படி வராது. இது எப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னா ஆழத்து மேல குரங்கு. ஓகேங்களா? சோ வாளின் நெடிய குரங்கு, வாளின் நெடிய குரங்கு, குளத்துல குவளை, குளத்துல குவளை மலர் எங்க இருக்கும்? குளத்துலதான் இருக்கும் இல்லையா? சோ அப்போ இங்க எப்படி வந்துரும்? சோ அப்ப நம்ம இந்த இடத்துல மாத்தி எடுத்துக்கிறோம். இந்த அடியில இருந்து இந்த இதை வந்து நம்ம அடுத்த இதுலயும் அடுத்த அடியில இருக்கிறத முன்னாடியும் நம்ம மாத்தி எடுத்துக்கிறோம். அப்போ அதை தான் பாத்தீங்க அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள். ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுள் இருக்க சொற்களை பொருளுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்தி கொண்டு போய் கூட்டி வச்சு நம்ம அந்த இடத்துல பொருள் கொண்டுக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். ஓகேங்களா? புரியுதுங்களா? சோ இந்த மூணு தான் உங்களுக்கு நியூ புக்ல இருக்கும். அடுத்து நம்ம பழைய புக்ல இருக்கிறது பார்க்கலாம். பாருங்க, 9th book term 1ல இயல் 2. ஸோ இதுவும் அதே தான் சொல்லியிருப்பாங்க. பாருங்க, பொருள்கோள்னா என்ன, அதுக்கப்புறம் பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு ஆற்று நீர் பொருள்கோள், அதுக்கப்புறம் மொழி மாற்று பொருட்கள். ஸோ ஆற்று நீர் பொருட்கள் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு இல்லையா? ஸோ அப்போ அதனால இதை விட்டுறலாம். ஆனா நீங்க வந்து நோட்ல எழுதும் போது இந்த எக்ஸாம்பிளையும் சேர்த்து எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மொழி மாற்று பொருள்கோள். மொழி மாற்று பொருட்கோள் அப்படின்னா இப்போ ஒரு அடியில இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடியில, ஓகேங்களா? இப்போ ஒரு அடி இந்த மாதிரி அடி இருக்குன்னா இந்த அடிக்குள்ளேயே இருக்க சொற்களை நம்ம மாத்தி வச்சு பொருள் கொண்டுக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா மொழி மாற்று பொருட்கோள். அடுத்த அடிக்கு அது போகாது. ஓகேங்களா? அடுத்த அடிக்கு அது போகாது. ஒரே அடியில இருக்க சொற்களையே நம்ம மாத்தி வந்து எடுத்து வச்சு பொருள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மொழி மாற்று பொருட்கோள். பாருங்க, சுரையால அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற்கு நிலை என்ப கானக நாடன் சுனை. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சுரையால அம்மி மிதப்ப இல்லையா? சோ அப்படி வராது, அம்மி மிதக்காது இல்லையா? சோ பாருங்க, அம்மியால சுரை மிதப்ப அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ அப்போ ஒரு அடியில இருக்க சொற்களையே நம்ம மாத்தி பயன்படுத்திக்கிறோம். அதே மாதிரிதான் யானைக்கு நிலை முயற்கு நீத்து. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஒரே அடியில, இப்போ ஒரு அடி இருக்குன்னா அந்த அடியில இருக்க சொற்களையே நம்ம மாத்தி பயன்படுத்திக்கிறோம். இங்க இருக்கிறது இங்கேயும், இங்க இருக்கிறது இங்கேயும் நம்ம மாத்தி பயன்படுத்திக்கலாம். அதுதான் மொழி மாற்று பொருள்கோள். ஓகேங்களா? சோ அடுத்து நிரல் நிறை பொருட்கள் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, அந்த இதுவே கொடுக்கல, இரண்டு வகை இருக்கும் இல்லையா நிரல் நிறை பொருள்கோள்ல, அதை பத்தி இவங்க சொல்லவே இல்லை பழைய புக்ல, ஆனா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 9th book term 2ல இயல் 2. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விற்பூட்டும் தாப்பிசையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ விற்பூட்டு அப்படின்னா நான் என்ன சொன்னேன் பாருங்க, இப்ப வில் அப்படி இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம், வில்லோட மேலையும் அதோட கீழே இருக்கும் இல்லையா, ஸோ இதையும் சேர்த்து வச்சு இழுத்து கட்டுவாங்க இல்லையா, ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதை வச்சு கட்டினாதான் அது என்ன ஆகும், அது வந்து வில் மாதிரி இருக்கும். அப்போ வில்லோட இரு முனைகளையும் இணைத்து கட்டுதல் போல இது இருக்கு இல்லையா, அந்த செய்யுள்ள முதல்ல வர அந்த சொல்லையும் இறுதியில வர சொல்லையும் சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா பொருள்பட கூறுவதுதான் பாத்தீங்கன்னா விற்பூட்டு பொருட்கோள். சோ will இப்படி இருக்கும், வில்லோட மேல் முனையும் கீழ் முனையும் சேர்த்து கட்டுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா அந்த செய்யுளோட முதல் சொல்லையும் கடைசி சொல்லையும் சேர்த்து பொருள் கொள்றதுதான் பாத்தீங்க அப்படின்னா விற்பூட்டு பொருட்கோள், வில்லை பூட்டுவதை போல். ஓகேங்களா? சோ இந்த விற்பூட்டு பொருள்கோளை பூட்டு விற்பொருள்கோள் அப்படின்னு மாத்தி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த பூட்டு முன்னாடி வந்து விற்பின்னாடி போயிடும். ஓகேங்களா? சோ விற்பூட்டு பொருள்கோள்னு சொல்லலாம், பூட்டு விற்பொருள்கோள்னு சொல்லலாம். இங்க பாருங்க, நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு. ஓகேங்களா? சோ இந்த குறளுக்கான பொருள் எப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னா, இந்த உலகு நெருநல் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். இந்த ரெண்டையும் தான் முதல்ல எடுத்துக்குவோம். இந்த உலகம் பாத்தீங்க அப்படின்னா நேற்று இருந்தவன் இன்றில்லை அப்படிங்கிற அந்த ஒரு பெருமையை கொண்டதுதான் இது. ஓகேங்களா? சோ அப்படிதான் சொல்லுவாங்க. சோ அப்போ உலகு நெருநல் உங்களுக்கு என்ன ஆயிரும், இந்த இறுதி சொல்லும் முதல் சொல்லும் சேர்த்து பொருள் கொள்வோம் முதல்லயே. ஓகேங்களா? அதை தான் நம்ம விற்பூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த உலகம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பெருமையை உடையது அப்படிங்கிறத இந்த திருக்குறளுக்கான பொருள். அதனாலதான் இந்த உலகம் நெருநல் அந்த ரெண்டும் முதல்ல சேர்ந்துருச்சு. சோ அந்த செய்யுளோட கடைசி சொல்லும் முதல் சொல்லும் சேர்ந்து பொருள் தருது முதல்லயே. ஓகேங்களா? அதுதான் விற்பூட்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, தாப்பிசை பொருள்கோள். தாப்பிசை அப்படிங்கிறது உங்களுக்கு தாம்பு இசைன்னு பிரியும். ஓகேங்களா? சோ தாப்பிசை அப்படின்னா தாம்பு இசைன்னு பிரியும். தாம்பு அப்படின்னா உங்களுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஊஞ்சல் கயிறு. ஓகேங்களா? தாம்புனா என்ன? ஊஞ்சல் கயிறு.
ஸோ இப்போ ஊஞ்சல் கயிறு, நம்ம ஊஞ்சல் ஆட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கயிறு என்ன ஆகும், முன்னாடி பின்னாடி போய், இப்போ ஊஞ்சல் இப்படி இருக்கு அப்படின்னா இப்படி ஆட்டுறோம்னா இப்படி போகும், இப்படி ஆட்டும் போது இப்படி வரும். ஸோ முன்னாடியும் பின்னாடியும் அது என்ன ஆகும், அசையும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அசைகிற மாதிரி இந்த செய்யுள் வரும். ஓகேங்களா? ஸோ ஊஞ்சலின் நடு நின்ற கயிறு முன்னும் பின்னும் செல்வது போல ஒரு செய்யுள்ல ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அந்த சொல் முதல்லையும் இறுதியிலையும் சேர்ந்து போய் அது வந்து பொருள் தரும். புரியுதுங்களா? அதாவது இப்போ எப்படி ஊஞ்சல் கயிறு இருக்கு இல்லையா, ஊஞ்சல் கயிறு ஆடும்போது முன்னாடி பின்னாடி இப்படி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி ஆடும் இல்லையா, அதே மாதிரி ஒரு சொல் செய்யுள்ள இருக்கு அப்படின்னா அந்த செய்யுள்ள அந்த சொல்ல பாத்தீங்க அப்படின்னா முதல்ல கொண்டு போய் நம்ம பொருள் கொண்டுக்கலாம், அதே மாதிரி கடைசியா கொண்டு வந்தும் பொருள் கொண்டுக்கலாம். சோ அதுக்கான குறள் பாத்தீங்க அப்படின்னா இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இந்த சினம் அப்படின்னு இருக்கு இல்லையா, சினத்தை, அதை பாத்தீங்க அப்படின்னா முதல்ல கொண்டு போயிருவாங்க, அதுக்கப்புறம் கடைசியா கொண்டு வந்துருவாங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, சினத்தை இறந்தார் இறந்தார், ஓகேங்களா? அடுத்து சினத்தை துறந்தார் துறந்தார். ஓகேங்களா? சோ சினத்தை இறந்தார் அப்படின்னா அதை உடையவங்க. ஓகேங்களா? சோ சினத்தை உடையவங்க இறந்தார் அணையர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சினத்தை துறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா ஞானியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ ஞானியர் துணை. அப்போ இந்த இடத்துல இந்த சினத்தை அப்படிங்கிற அந்த சொல்ல முன்னாடியும் கொண்டு போய்க்கிறோம், கடைசியாவும் கொண்டு வந்துக்கிறோம். சோ அந்த ஊஞ்சல் கயிறு போல முன்னாடியும் பின்னாடியும் அதை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சோ அதை தான் நம்ம தாப்பிசை பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். தாம்பு அப்படின்னா உங்களுக்கு என்னது, ஊஞ்சல் கயிறு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? இது வரைக்கும் எத்தனை பார்த்திருக்கோம்? 5 பார்த்திருக்கோம். ஸோ 10th new புக்ல 3, இப்ப 2. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா டேர்ம் 3. ஸோ அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த 3. ஸோ கொண்டு கூட்டு பொருள்கள் நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. டேர்ம் 1ல 9th book term 1ல மொழி மாற்று பொருட்கள் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ 10th new புக்ல பாத்தீங்க அப்படின்னா 3 பார்த்தோம். டேர்ம் 1ல மொழி மாற்று பார்த்தோம். அடுத்து டேர்ம் 2ல பாத்தீங்க அப்படின்னா 2 பார்த்தோம், தாப்பிசையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விற்பூட்டும் பார்த்தோம். ஸோ 3 1 4 3 1 4 4 2 6 பார்த்தாச்சு. இன்னும் எத்தனை இருக்கு? 2 இருக்கு. அந்த 2 தான் அலைமாறி பாப்பு, அடிமாறி மாற்று. ஓகேங்களா? சோ அலைமாறி பாப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, அலை அப்படின்னா புற்று அப்படிங்கிற பொருளை தரும், பாப்பு அப்படின்னா பாம்பு அப்படிங்கிற பொருளை தரும். ஓகேங்களா? சோ அலைமாறி பாப்பு அப்படின்னா அலைனா புற்று, பாப்புன்னா பாம்பு. இப்ப புற்றுல ஒரு பாம்பு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புற்று இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கு அப்படின்னா பாம்பு போகும்போது என்ன ஆகும், தலை வந்து ஃபர்ஸ்ட் உள்ள போகும். ஓகேங்களா? சோ வால் கடைசியா தான் போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா உள்ள போய் அப்படியே என்ன ஆயிக்கும், அந்த தலையை மேல கொண்டு வந்து வாலை கீழே கொண்டு போய்க்கும். புரியுதுங்களா? சோ அந்த மாதிரி ஒரு செய்யுள்ளைய சொல் இருக்கு அப்படின்னா நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கிறது தான். ஓகேங்களா?
சோ பாருங்க, தாழ்ந்த உணர்வினராய் தாளுடைந்து தன்னூன்றி தளர்வார் தாமும் சூழ்ந்த வினையாக்கை சுடவிழுந்து நாற்கதியிற் சுழல்வார் தாமும் மூழ்ந்த பிணிநலிய முன் செய்த வினையின்றே முனிவார் தாமும் வாழ்ந்த பொழுதினினே வானெய்து நெறிமுன்னி முயலாதாரே. ஓகேங்களா? சோ இப்ப எப்படி பாம்பு வந்து போகும்போது தலை ஃபர்ஸ்டும் வால் கடைசியாவும் போகுதோ, உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிரும், தலை மேல வந்து அந்த வால் வந்து கடைசியா போயிடும். அப்போ முதல்ல இருக்க அந்த கடைசியா இருக்க அடி முதல்ல வந்துரும், முதல்ல இருக்க அடி கடைசியா போயிடும். அப்படியே இந்த இடத்துல இன்டர்சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? மாறிடும். சோ அப்போ இந்த இடத்துல கடைசியா இருக்கிறது என்ன, இதுதான். அப்போ இதை தான் முதல்ல எடுத்துக்குவாங்க. சோ இது முதல்ல, அப்புறம் இது, அப்புறம் இது, அப்படி அப்படி போகும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி பொருள் கொள்றதுதான் அலை மறி பாப்பு பொருள்கோள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ அலைனா புற்று, பாப்புனா பாம்பு. ஓகேங்களா? கொண்டு கூட்டு பொருள்கள் நம்ம பார்த்தாச்சு இல்லையா? சோ அந்த செய்யுள்ள வந்து எந்த இடத்துல வேணா நம்ம கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல எந்த அடியில வேணா நம்ம எடுத்துட்டு போய்க்கலாம். பாருங்க, இங்க கட்டி கரும்பு கசக்கும் மிக கனிந்த எட்டி கனி இனிக்கும் எண்ணூரில் பட்டியுள காலை படிபால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிரா தொழுமே. பாருங்க, காலை படிபால் கறக்குமே அப்படின்னு இருக்கு இல்லையா? சோ காலை எப்படி பால் கறக்கும், இல்ல இல்லையா? சோ இங்க இருக்க சொல்ல நம்ம மாத்தி மாத்தி எடுத்துக்குவோம். சோ பாருங்க, கட்டி கரும்பு இனிக்கும். ஓகேங்களா? சோ இது கூட ஜாயிண்ட் ஆயிரும். எட்டி மிக கனிந்த எட்டி கனி கசக்கும் அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் பட்டியுள காலை வேலை தவிரா துளும். ஓகேங்களா? சோ அதாவது உளும் சொல்லுவாங்களா, வேலை தவிராது உளும். ஓகேங்களா? அடுத்து நல்ல பசு படிப்பால் கறக்குமே. அப்ப என்ன பண்ணிக்கிறோம் நம்ம, ஒண்ணு அந்த சொல்ல வந்து அடுத்த அடியில சேர்த்திக்கிறோம், இல்லைன்னா அதே அடியில சேர்த்திக்கிறோம். ஓகேங்களா? சோ அப்ப எப்படி வேணா நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அதே அடியிலையும் நம்ம மாத்திக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த அடி அடுத்த அடி எப்படி வேணா நம்ம மாத்திக்கலாம். அதுதான் கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆனா மொழி மாற்று பொருள்கோள் பாத்தீங்க அப்படின்னா அதே அடியில தான் நம்ம மாத்தணும். இங்க ஒரே அடியில தான் மாத்தணும், அடுத்த அடிக்கு அது போகக்கூடாது. ஓகேங்களா? சோ இந்த வேறுபாடு இந்த ரெண்டுக்குமே தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்து அடிமறி மாற்று பொருள்கோள். அடிமறினா என்னது, அடியையே மாத்திக்கிறது. இப்ப இப்படி இருக்கு அப்படின்னா அடியவே இந்த அடி எங்கேயும் இந்த அடி எங்கேயும் மாத்தி நம்ம பொருள் கொண்டுக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா அடிமறி மாற்று பொருள்கோள். பாருங்க, செய்யுளின் எல்லா அடிகளையும் முன்பின்னாக மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருது. புரியுதுங்களா? சோ எந்த அடியை எங்க மாத்தினாலுமே உங்களுக்கு அந்த பொருள் மாறாம இருக்கும். பாருங்க, மாறா காதலர் மலை மறந்தனரே ஆறா கற்பனி வரலானவே வேரா மென்தோள் வளை நெகிழுமே கூராய் தோழியான் வாழுமாறு. ஓகேங்களா? அதாவது அந்த செய்யுள் அந்த இப்போ ஒரு அடி இருக்குன்னா அந்த அடியிலேயே அந்த அதுக்கான பொருள் முடிஞ்சிரும். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம், இதை இங்கேயும் இதை இங்கேயும் மாத்திக்கலாம். நம்ம எப்படி வேணா அந்த அடியை மாத்திக்கலாம். ஸோ அடியை மாத்தினாலுமே நமக்கு பொருள் வந்து மாறாது. ஸோ அந்த மாதிரி வர்றதுதான் பாத்தீங்க அப்படின்னா அடிமறி மாற்று பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ மொத்தமா 8மே நம்ம பார்த்தாச்சு. நியூ புக்ல 3 தான் இருக்கும், இருந்தாலுமே ஓல்டு புக்ல இருக்க 5ஐயுமே நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த 8 வகை தான் உங்களுக்கு பொருள்கோள். பொருள்கோள்னா என்ன பார்த்தோம்? பொருளுக்கு ஏத்த மாதிரி அந்த சொற்களை செய்யுள்ள நம்ம மாத்திக்கிறதுக்கு பேரு தான் பொருள்கோள். ஓகேங்களா? ஸோ அதோட 8 வகை என்னென்ன அப்படிங்கறத எக்ஸாம்பிளோட நோட்ல நோட் பண்ணி வச்சு படி. ஓகேங்களா? அடுத்த கிளாஸ்ல அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.